ஆன்மீக அன்பர்களே, காலை வணக்கங்கள். என்று விசுவாவசு தமிழ் வருடம் மார்கழி மாதம் ஐந்தாம் தேதி, தனுசு மாதம், ஹேமந்த் ருது, தட்சிணாயனம். இன்று இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் மாதம் சனிக்கிழமை. இன்று கீழ்நோக்கு நாள். என்று இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தைந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை. இன்றைய ராகுகாலம் காலை ஒன்பது மணிலிருந்து பத்து முப்பது வரை. இன்றைய குளிகை காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. இன்றைய யமகண்டம் மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை. இன்றைய சூலம் கிழக்கு திசை, பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி இருபத்தி நான்கு நிமிடங்கள். இன்றைய திதி இன்று காலை ஏழு ஐம்பத்தி நாலு வரை அமாவாசை, பின்பு பிரதமை. இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை பன்னெண்டு நாள் வரை கேட்டை, பின்பு மூலம். இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று அதிகாலை பன்னெண்டு நாள் வரை மரண யோகம், பின்பு காலை ஆறு இருபத்தி மூன்று வரை அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம். இன்றைய கரணம் இன்று காலை ஏழு ஐம்பத்தி நான்கு வரை நாகவும், பின்பு இரவு எட்டு நாற்பத்தி நான்கு வரை கிறிஸ்துக்கினம், பின்பு பவம். இன்றைய நேத்திரம் இன்று முழுவதும் குருட்டு. இன்றைய ஜீவன் இன்று முழுவதும் உயிரற்றவை. இன்றைய சந்திராசிரமம் இன்று அதிகாலை பன்னெண்டு நாள் வரை பரணி, பின்பு கிருத்திகை. பரணிக்கு கிருத்திகை என்று வந்து சந்திராசிரமம் கவனமாக இருங்க. இன்றைய கிரக நிலையம் பார்த்தீங்கன்னா கடகராசியில் வந்து குரு பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், விருச்சிக ராசியில் புதன் பகவான், சுக்கிர பகவான், தனுசு ராசியில் சூரிய பகவான், செவ்வாய் பகவான், சந்திர பகவான், கும்பராசியில் ராகு பகவான், சனி பகவான். இன்றைய ராசி பலன் பார்த்தா முதல் ராசியாக மேஷ ராசி அன்பர்களுக்கு மேஷ ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய வெளியூர் சம்பந்தமான தொழில் சம்பந்தமான வெளியூர் பயணங்கள்லாம் கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும்போது, வெளியூர் பயணம் செல்லும்போது கொஞ்சம் உங்களுடைய ஆவணங்கள்லாம் கொஞ்சம் சரிபார்த்து எடுத்துக்குவோம். முதல் நாளே கொஞ்சம் செக் பண்ணி எடுத்து வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா கடைசி நேரம் கொஞ்சம் அவசியங்கள்லாம் தடுக்க முடியும் உங்களுக்கு. அதனால் கொஞ்சம் பயணித்தும் போது கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய தொழில் சார்ந்த கல்வி சார்ந்த விஷயம் உங்களுக்கு பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய நாளாக அமைகிறது. ரிஷபராசி வந்து பார்த்தவங்களுக்கு எல்லா விஷயமும் வந்து செய்து முடித்துட்டு ஒரு கடமைகள் சில விஷயங்களை செஞ்சு முடித்து கொஞ்சம் நிம்மதியாக வந்து நீங்கள் இருக்கக்கூடிய ஒரு நிம்மதி நாளாக அந்த ரிஷபத்துக்கு அமைகிறது. உங்களுக்கு மிதுராசி பார்த்தீங்கன்னா வெற்றி நிறைந்த நாளாக அமைகிறது.
செய்கின்ற செயலில் வந்து நல்ல ஒரு வெற்றியை பெறக்கூடிய, வெற்றியை நோக்கி செல்லக்கூடிய நாளாக இன்று உங்களுக்கு அமையுது. உங்களுக்கு கடகராசின்னு பார்த்து வச்சுங்களேன், உங்களோட உடல்நிலை சரியில்லாமல் அந்த உடல்நிலை சீராகி சுகம் பெற்று வெற்றி பெறக்கூடிய நாள் உங்களுக்கு. அதனால் செய்கின்ற செயலிலும் ஒரு மன நிம்மதி நீங்கள் கண்டிப்பாக பெற போகிறீங்க. நீங்கள் சிம்மராசி அப்படின்னு பார்த்தோன்னா தொழில் சார்ந்த விஷயங்களில் லாபத்தை பார்க்க போகிறீங்க. உங்களுடைய தொழில் முன்னேற்றம் அடைய போது, தொழில் அபிவிருத்தி பண்ண போகிறீங்க. உங்களுடைய முதலீடுலாம் சிறப்பாக இருக்க போது, பங்குச்சந்தை உள்ளவங்களும் நல்ல ஒரு லாபத்தை பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது. கன்னிராசின்னு பார்த்தவங்களுக்கு என்ன உழைக்கிறீங்களோ அந்த உழைப்பு கேட்ட ஊதியத்தை பெறக்கூடிய நாள் உங்களுக்கு. அதனால் உழைப்பதற்கு கொஞ்சம் யோசிக்காதீங்க, உழைப்பை போடுங்க. அந்த உழைப்புக்கேற்ற ஒரு முன்னேற்றமும் ஒரு ஊதியத்தையும் ஒரு லாபத்தையும் நீங்கள் பெறக்கூடிய அற்புதம். அந்த உழைப்பே உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்க போகுது. துலாம் ராசின்னு பார்த்தவங்களுக்கு நலம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் நீங்கள் செலவு செய்யக்கூடிய நாள் உங்களுக்கு. உங்களுடைய உடல்நிலை சார்ந்து விஷயங்கள் கொஞ்சம் மருத்துவ பரிசோதனை, மருத்துவ சிகிச்சைன்னு இருக்கும். அதே மாதிரி நான் நலன் பார்த்தா வீட்டில் வந்து கொஞ்சம் செப்டிக் டேங்க்லாம் க்ளீன் பண்ணி வைக்கிறது, வீட்டை நீட்டாக வச்சுக்கிறது, இது மாதிரி சில விஷயங்கள் உங்களுக்கு குடும்ப நலம், உங்களை சுற்றுப்புற நலம் சார்ந்த சில விஷயங்களை நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய நாளாக அமைகிறது உங்களுக்கு. விருச்சிக ராசின்னு பார்த்து வச்சவங்களுக்கு செய்யக்கூடிய செயலில் வந்து உங்களுடைய நண்பர்களுடைய உதவியோ இல்லைனா உறவினருடைய உதவியோ சக பணியோட உதவியெல்லாம் பெற்று அந்த ஒரு எந்த ஒரு விஷயமும் சக்ஸஸாக பண்ண போகிறதுனால மற்றவருடைய உதவியாக நீங்கள் கிடைக்கக்கூடிய சிறப்பான நாளாக உங்களை அமைகிறது உங்களுக்கு. தனுசு ராசி பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்தையும் நீங்கள் வந்து செய்கின்ற பொழுது ஒரு மன திருப்தியோடு மன மகிழ்ச்சியோடு செய்யக்கூடிய நபர். அதனால் நீங்கள் எந்த காரியத்தையும் கை வச்சாலும் அந்த காரியம் வந்து சிறப்பாக முடியக்கூடிய ஒரு நாள் உங்களுக்கு. அதாலே உங்களுக்கு ஒரு அதிக அளவு ஒரு மகிழ்ச்சி நீங்கள் பெறக்கூடிய நாளாக அமைகிறது. மகராசின்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, செய்கின்ற செயலை வந்து சரியான திட்டமிட்டு செஞ்சாலும் சில தடைகளையும் சிக்கலையும் சந்திக்க போகிறீங்க. ஆனால் உங்களுக்கு பணி செய்கிற இடத்துல கொஞ்சம் வந்து மேலதிகாரியுடைய பேச்சு கேட்டு செய்யுங்க, எதிர்த்து பேசாதீங்க, விதண்டாவாத பேச வேண்டாம். நிர்வாகத்தை பற்றி மற்றவங்ககிட்ட கொஞ்சம் பேசுவதை தவிர்த்துட்டு கொஞ்சம் சிக்கல் இருந்தாலும் கொஞ்சம் அமைதியாக இருப்பது உங்களுக்கு சிறப்பு. கும்பராசி அன்பு பார்த்தவங்களுக்கு செஞ்சுட்டு பேசிட்டு பின்னால் வருத்தப்படுவதை விட செய்யாமல் பேசாமல் இருப்பது சிறப்பு. என்ன பேச ஏது பேச தெரியாமல் பேசிட்டு அதனால் மீண்டும் வருத்தப்படாதீங்க. ராகுபவன் சனிபவன் இருக்காங்க, வார்த்தைகளை கொஞ்சம் கவனமாக இருங்க. பிரம்மாண்டமாக பேசிட்டு தேவையெல்லாம் பேசிட்டு மீண்டும் வருத்தப்படாமல் இருப்பது சிறப்பு உங்களுக்கு. மீனராசி வந்து பார்த்தவங்களுக்கு எவ்வளோ தான் வசதிகள் பணங்களும் என்ன தான் இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் பணிவே உங்களுக்கு வந்து ஒரு கிரீடம் மாதிரி உங்களுக்கு. ஆனால் அந்த பணிவு இருக்கின்ற போது உங்களுக்கு யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. எவ்வளோ வசதி இருந்தாலும் கல்வி இருந்தாலும் அந்த பணிவு இருக்கின்ற போது அந்த பணிவே உங்களுக்கு ஒரு ஒரு மதிப்பு மரியாதையும் ஒரு உயர்வும் கொடுக்கும் போது அந்த பணிவாலே உங்களால் ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக மீனத்துக்கு அமைகிறது. அனைத்து ராசி அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக ஒரு வெற்றி நாளாக அமைய மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.